என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா என்னுடைய நெற்றி பொட்டினை தொட்டு இப்பொழுது உள்ளே வந்திருக்கின்றாய். என் தங்கமே, நாளைய விடியலில் உனக்கான நல்ல செய்தி ஒன்று ஒருவர் மூலமாக கிடைக்கப் போகின்றது. அவர் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெரியாமல் சென்றால் என் குழந்தை உனக்குத்தான் நஷ்டம் ஏற்படும் என்பதைத்தான் அம்மா இப்பொழுது உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தை, நீ நினைக்கலாம், அம்மா நான் எத்தனையோ எதிர்பார்ப்புகளோடு நின்று கொண்டிருப்பேன், என்னை நீ ஏமாற்றி விடாதே என்று. என் குழந்தை, நீ இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களை தரும். அதை ஒருபோதும் நான் மறுக்கவில்லை. அதுதான் உண்மையும் கூட. ஆனால் அதற்காக எதிர்பார்ப்பே இல்லாமலும் வாழ்ந்துவிட முடியாது. அதனால் யாரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டு நீ கேட்க வேண்டும். இப்பொழுது நீ உன் தாயானவள் என்னிடத்தில் அல்லவா எதிர்பார்த்து நிற்கின்றாய். அதனால் உன் அம்மா ஒருபோதும் உன்னை ஏமாற்ற மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சரியான இடத்தில் கேட்டிருந்தால் இன்று நீ பட்ட துன்பமெல்லாம் உன் வாழ்க்கையில் இல்லாமல் போயிருக்கும். ஏனென்றால் நீ கேட்டவர்கள் எல்லோருமே மற்றவர்களுக்கு உதவி செய்ய கொஞ்சம் கூட மனம் இல்லாதவர்கள். யாரும் தன்னை விட வாழ்க்கையில் முன்னேறிவிடக் கூடாது என்பதில் அதிக கவனத்தோடு இருப்பவர்கள். என் தங்கமே, நீ கவலையை விட்டுவிடு. உனக்கானது நேரத்தில் நீ இப்பொழுது வந்து விட்டாய். நான் உன்னோடு இருக்கின்றேன். இப்பொழுது நீ எப்பொழுதுமே என்னை பற்றியே நினைத்து கொண்டு அம்மா தாயே என்றல்லவா போற்றி பாடிக்கொண்டிருக்கின்றாய். உன்னை நான் எப்பொழுதுமே கைவிட்டு விட மாட்டேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகள், உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையுமே உன் வராகி அம்மா நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருகின்றேன். நடந்ததையே நினைத்து கவலைப்படாதே. இனி உன்னை ஒருபோதும் உன் அம்மா நான் கண்ணீர் சிந்த விட்டுவிட மாட்டேன். நீ எதை நினைத்து இந்த தாயானவள் என்னை சரணடைந்தாயோ அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். 1000 பேர் உன்னை ஏமாற்றுவதற்கு திட்டம் போட்டாலும் அதை முறியடித்து உன்னை வாழ வைக்க நான் வருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய சிக்கல்கள் எல்லாவற்றையுமே நீ கடந்து வந்து விட்டாய். உனக்கான நல்ல நேரமும் இப்பொழுது வந்து விட்டது. என் தங்கமே, எல்லாவற்றையும் அம்மா நீ மற்றவர்களுக்கு கொடுத்தாய். என்னை மட்டும் ஏன் துன்பத்தில் விட்டு விட்டாய் என்று சில நேரங்களில் நீ என்னை திட்டுவது எனக்கு கேட்காமல் இல்லை. பணம் இருக்கின்ற இடத்தில் நான் என்கின்ற அகம்பாவம், அவனா என்கின்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை, இது எல்லாமே பாவத்தின் அடையாளமாக அவர்களிடத்தில் சேர்ந்து இருக்கின்றது. பணம் மட்டுமே வாழ்க்கையாக இருந்தால் புண்ணியம் என்ற ஒன்றே இங்கு இருந்திருக்காது. உனக்கானதை நான் நிச்சயமாக செய்வேன். நம்பிக்கைக்கு நீ நிச்சயமாக பாத்திரமாக இரு.
என் தங்கமே, சிறந்த மனிதனாக நீ இருந்தாலுமே உனக்கு விமர்சனங்கள் என்ற ஒன்று உண்டு என்பதை மறந்து விடாதே. நல்ல விமர்சனங்களை மனதில் வைத்துக்கொண்டு தீய விமர்சனங்களை புறக்கணித்துவிடு. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டுமே நீ கவனமாக இரு. என் தங்கமே, இப்பொழுது அம்மா உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்கின்றேன். நிச்சயமாக இது உனக்கு ஆறுதலை கொடுக்கும் என்று நான் நம்புகின்றேன். என் தங்கமே, நீ ஒருவருக்கு விழுந்து விழுந்து மிக பெரிய உதவி ஒன்றை செய்து கொடுத்தாய். நீ செய்யும் பொழுது அந்த விஷயத்தை அவர்களால் செய்ய முடியவில்லை. உன்னை நாடி வந்து உன்னிடத்தில் உதவியை கேட்டார்கள். நீயும் அவர்களுக்கு அதற்காக மெனக்கிட்டு எத்தனை விஷயங்களை அதனால் இழக்க வேண்டுமோ அத்தனையையும் இழந்து அவர்களுக்கு அந்த உதவியை நீ செய்து கொடுத்தாய். ஆனால் கடைசியில் உனக்கு கிடைத்தது என்ன பெயர் தெரியுமா? நிச்சயமாக உனக்கு கெட்ட பெயர்தான் கிடைத்தது. எப்படி என்றால், நீ செய்து கொடுத்த அந்த உதவியை அவர்கள் அடைவதற்கு சில சிரமங்கள் அவர்களுக்கு ஏற்பட்டது. அவர்கள் என்ன நினைத்தார்கள் தெரியுமா? உடனடியாக எல்லாம் நடந்துவிடும், நீ செய்த உதவியினால் அவர்களுக்கு உடனே அது கிடைத்துவிடும் என்று நினைத்தார்கள். அவர்கள் நினைத்தது போல இல்லாமல் சற்று சுற்றி வளைத்துதான் அது அவர்களுக்கு கிடைத்தாயிற்று. ஆனால் நீ உதவி செய்யவில்லை என்றால் அப்படி ஒன்று இருப்பதே அவர்களுக்கு தெரியாமல் போயிருக்கும். ஆனால் அதை பற்றி அவர்கள் சிந்திக்கவில்லை. மாறாக அதில் அவர்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை மட்டும்தான் அவர்கள் மனதில் எடுத்து கொண்டார்கள். கடைசியில் நீயோ, நாம் செய்தோமே உதவி, இவர்களுக்கு நிச்சயமாக நம் மீது சிறிதளவாவது நன்றி இல்லாவிட்டாலும் அன்பாவது இருக்கும் என்று நீ நினைத்தாய். ஆனால் நீ செல்லும் நேரம் அவர்கள் உன்னிடத்தில் நடந்து கொண்ட விதம் உனக்கு மிக பெரிய ஏமாற்றத்தை மட்டும்தான் கொடுத்தது. அந்த ஏமாற்றத்தோடு என் குழந்தை நீ திரும்ப வந்து விட்டாய். என் தங்கமே, இது உன் வாழ்க்கையில் இன்று நிச்சயமாக நடந்தது. இன்று நடக்கவில்லை என்றால் சில நாட்களுக்கு முன்பாக நடந்தது. என் தங்கமே, அப்படி நடக்கவே இல்லை என்று நீ சொல்வாயானால் இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் உதவியை செய்யும் பொழுது யாருக்கு செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்பதை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு செய்தால் போதும். என் தங்கமே, மற்றவர்களின் மனதை நொறுக்கும் பொழுது அவர்கள் இதை செய்வதற்கு எத்தனை கஷ்டப்பட்டார்கள் என்ற எண்ணம் அவர்களுக்குள் ஒருபோதும் இருக்கவில்லை. இதுதான் இன்று இருக்கின்ற மனிதர்களினுடைய சாதாரண இயல்பாக மாறிவிட்டது.
என் தங்கமே, யார் என்னதான் செய்தாலும் அதனால் அவர்களுக்கு கிடைத்த பலனை ஒரு நாளும் நினைக்கப் போவதில்லை. மாறாக அதில் கிடைத்த சிறிய கஷ்டத்தை மட்டுமே நினைத்து கொள்கிறார்கள் என்றால் இவர்களை எல்லாம் வாழ்க்கையில் ஒருபோதும் நீ அனுமதிக்க கூடாது. இவர்களுக்கு உதவியை செய்யக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. என் தங்கமே, உனக்கான மரியாதையும் உனக்கான அன்பும் அங்கே கிடைக்கவில்லை என்னும் பொழுது உன்னுடைய மதிப்பை நீயே அங்கு தேடி தேடி சென்று குறைத்து கொள்ளாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இதுபோன்று ஒரு விஷயம் நடந்தது உன் மனதை மிகவும் அதிகமாக நொறுக்கியது. உன்னால் சில நிமிடங்கள் இயல்பான நிலைக்கே வர முடியவில்லை. ஏதோ தலை வலிப்பது போல இருந்தது, தலை சுற்றுவது போல இருந்தது. என்ன இது, இப்படியெல்லாமா இருப்பார்கள், நாம் எத்தனை கஷ்டப்பட்டு இதை அவர்களுக்கு செய்து கொடுத்தோம் என்று நீ கண்ணீர் ததும்பி அங்கிருந்து வெளியில் வந்தாய். என் தங்கமே, நடந்து முடிந்தவை நடந்து முடிந்தவையாகவே இருக்கட்டும். இதுவரை யாருக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை என்றால் இனிமேல் இது போன்ற ஒரு சம்பவம் நிச்சயமாக நடக்கும். அது நீ அவர்களுக்கு உதவி செய்யும் பொழுதே புரிந்து கொள்வாய். என் தங்கமே, அதனால் இனி நடக்க இருப்பதை உன்னால் நிச்சயமாக இந்த அவமானத்தில் இருந்து உன்னை காப்பாற்ற முடியும். அதனால் யாருக்கு என்ன செய்கின்றோம் என்பதை மட்டும் புரிந்து கொண்டு அவர்களிடத்தில் சற்று கவனமாக இரு. அவர்கள் உனக்கு இந்த பதிலை சொல்வதற்கு பயப்பட வேண்டுமே தவிர ஒருபோதும் நீ எதை நினைத்தும் வருந்தக்கூடாது. என் தங்கமே, இதுபோல எத்தனையோ சம்பவங்களை நீ சந்தித்து விட்டாய். ஆனாலும் உனக்கு மீண்டும் மீண்டும் அவர்களோடு பேசுவதை தவிர வேறு வழியே இல்லை என்றுதான் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நாளை உனக்கு உதவி செய்ய வருகின்றவரினுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? அவர் உன்னை தேடி வரப் போகின்றார் என்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு ஒரு மிகப்பெரிய அறிவுரையையும் கொடுக்கப் போகின்றார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இத்தனை நாள் கண்ட சிரமத்தை பற்றிய அனைத்து உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லப் போகின்றார். ஏதேனும் ஒரு விஷயம் உன் மனதை போட்டு அழுத்தியதற்கான தீர்வினை என் குழந்தை நீ நாளையே பெறப்போகின்றாய் என்பதனை இந்த நேரத்தில் புரிந்து கொள். என் குழந்தை, உன்னை தேடி வருகின்றவர்களினுடைய மனது எப்பேற்பட்ட மனது தெரியுமா? உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்க வேண்டும். உன்னுடைய மனதிற்கு ஆறுதலை கொடுக்க வேண்டும். உனக்குள் ஏதேனும் குழப்பம் இருந்தால் அதற்கான தீர்வினை கொடுக்க வேண்டும் என்பதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. யாரொருவர் நிச்சயமாக உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்கின்றாரோ, யாரொருவர் உனக்கு ஆறுதலுக்கு இருப்பது போன்ற எண்ணங்களை உனக்குள் உருவாக்கி கொடுக்கின்றார்களோ, அவர்கள்தான் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க கூடியவர்கள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே.
எல்லாமே மாறும். ஒரு நாள் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு பிடித்தது போல கிடைக்கும். அந்த நாள் வரும் என்று நீ நம்பிக்கையோடு காத்திரு. உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பது இந்த வராகி அல்லவா? அதனால் என் குழந்தை எதை நினைத்தும் வேதனைப்படாமல் இந்த அம்மாவின் அன்பு நமக்கு கிடைக்கும் என்பதை மட்டும் புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக இருந்து விட்டால் போதும். வாழ்க்கை உன்னை அன்போடு வரவேற்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.